இலங்கையின் பாரம்பரியமான 3 வித உணவுகள் தான் இன்னைக்கு நாங்கள் வந்து சமைக்க போறோம். சிங்கள மக்களுடைய பருப்பு கறி, இலங்கையில ஃபேமஸான மீல் மேக்கர் மீட் கறி, வறுத்த தேங்காய் சம்பல். இங்க ஒரு 50லேருந்து 55 பேர் மனநலம் பாதிக்கப்பட்ட இருக்கிற கூடிய ஒரு ஆசிரமத்துக்கு இரவு விருந்தா தயார் பண்றோம்.
சாப்பாடு எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா?
සැප සම්පත් ලැබේවා කියලා මම ප්‍රාර්ථනා කරනවා. ඔයගොල්ලන් පින් සිද්ධ වෙනවා.
அவன் சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு கோடி புண்ணியம் வருமா அவங்க சொல்கிறாங்க.
நன்றி நன்றி.
நாங்கள் இப்போ இலங்கையில் புல் தண்ணியில் அப்படியே மிதந்துக்கின்னு இருக்கிறோம். இப்போ குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் புல் டீட்டெயில் சொல்கிறேன். எகுத்த வீட்டு ஜோடிய கூட இன்பமாக இருப்பமின்னு நான் இஷ்டப்பட்டு பக்கம் வர இடம் போனா வடம் போற வெக்கத்தை விட்டு சொல்லுற மக்கரோ மக்கர் பண்ணுற ஏல அழகமா என்ன பார்த்தா எழப்பமா குலுக்கி திருக்கிறிய என்ன பார்த்தா எழப்பமா பார்த்தாலும் பார்த்த ஆத்தாடி ஆத்தா சத்தியமா ஒன்ன போல பார்க்கவில்லை அடி. வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இன்னைக்கு இலங்கை பயணத்துல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னாக்கா ரத்னபுரி டு கொழும்பு போற லைன்ல ஒரு அழகான வில்லேஜ் கிராமத்துல தான் இருக்கிறோம்.
வில்லேஜ் கிராமம்.
ஆமா,
ஆமா, வில்லேஜ் கிராமம்,
சூப்பர்ரா. வில்லேஜ் விஞ்ஞானினே.
களுத்துறை மாவட்டம் புலத் சிங்கள அந்த கிராமத்துல தான் இன்னைக்கு வந்து அப்படி ஒரு சமையல் சமைக்க போறோம்.
வழக்கம் போல தாங்க இன்னைக்கும் நம்மளுடைய katrathukaialavu சேனல்ல இலங்கையின் பாரம்பரியமான 3 வித உணவுகள் தான் இன்னைக்கு நாங்கள் வந்து சமைக்க போறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிங்கள மக்களுடைய பருப்பு கறி, இலங்கையில ஃபேமஸான மீல் மேக்கர் மீட் கறி, மூணாவது பார்த்தீங்கன்னா இலங்கையில் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் எல்லா வீடுகளையும் எல்லா ஹோட்டல்களையும் கிடைக்கக்கூடிய சம்பல்.
சரி,
அந்த சம்பளம் வித்தியாசமா வறுத்த தேங்காய் சம்பல். இதைத்தான் இன்னைக்கு வந்து செய்ய போறோம். இது மட்டும் இல்லைங்க, இதோட வடி சாதம், கேசரி. இங்க ஒரு 50லேருந்து 55 பேர் மனநலம் பாதிக்கப்பட்ட இருக்கிற கூடிய ஒரு ஆசிரமத்துக்கு இரவு விருந்தா தயார் பண்றோம்.
இங்கேருந்து அதுவும் 30 கிலோமீட்டர் இருக்கு.
ஆமாங்க, 30 கிலோமீட்டர்னால 1 மணி நேரம் எங்க ஆளாக்க வரும்.
இன்னைக்கு இவ்வளோ விருந்து எதுக்காக வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, தெய்வ திரு ஐயா மனோகரன் ராஜேந்திரம் அவங்களுடைய 20வது வருட நினைவு நாளுக்காக அவங்களுடைய அன்பை என்றும் மறவாத அவங்க குடும்பத்தை லண்டன்லேருந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ, எந்த ஊரில் இருக்கீங்களோ, எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த உள்ள கஷ்டப்படுற மக்களுக்காக உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் அவங்க ஆசைப்படியே இன்னைக்கு இலங்கையில் உள்ள ஒரு இல்லத்தில் கொண்டு போயிட்டு இரவு விருந்து கொடுக்க போகிறோம். ஐயாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்ச ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார போகிற மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுடைய ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாகவும் இறைவனை
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறோம்.
ரொம்ப கூட்டு வந்து இப்போ குளிப்பாட்ட போகிறோம். நீங்கள் யாரும் பயந்துடாதீங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நான் வந்து குளிப்பாட்ட போகிறோம் பாருங்கள். எப்படியா நல்லா அலசி அலசு அலசுன்னு அலசுறேண்ணா. பார்க்க தானே இலை மாதிரி இருக்கு. வெட்டி அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே எடுத்தோம்னா அதில் இருக்கிற வாசம் ஊரெல்லாம் வீசுனா.
இலங்கையோட பாரம்பரியமான சமையலை தான் நம்ம இப்போ வாரந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு இலங்கை தால் கறி ஒன்று செய்ய போறோம். அதனால அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம் வாங்க.
சிங்களத்து டால் கறி,
நல்லெண்ணெய் சேர்க்க போறோம், மஞ்சத்தூள்,
பெருங்காயத்தூள்.
பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, உரிச்ச பூண்டு, கடுகு கலப்பு, தூளுப்பு, ரொம்ப இலை, சிங்களத்து டால் பருப்புக்கு மைசூர் பருப்பு, மசூர் தால் இல்லை மைசூர் பருப்புனா, வெட்டி வச்ச பச்சை மிளகாய், இலங்கை பாரம்பரியமான வறுத்த அரைச்ச கறி மசாலா,
மசூர் தால்,
தம்பி, இது வறுத்த கறி மசாலா கிடையாதுங்க, இது வெறும் கறி மசாலா. இது வந்து இந்த மரக்கறிக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கு வந்து இந்த கறி மசாலா தான் இங்கே இலங்கை ஃபுல்லாகவே பயன்படுத்துகிறாங்க.
Chilli plus, chilli flakes.
Chilli flakes.
என்ன தம்பி அடுப்பு வித்தியாசமாக இருக்கு?
இது பேர் தான் இரானியன் பர்னல்னு சொல்லுவாங்க. இரானியன் பர்னல்ஸ் வந்து இதை வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேமும் நல்ல ஒரு ஸ்பீடான ஃபயர் கொடுக்கறது தான் இந்த அடுப்போட சிறப்பு.
இலங்கைக்கு வந்ததுலேருந்தே ஒரே மார்க்கமாக இருக்குது.
ம்.
இஞ்சி பூண்டை இடிக்க விட்றாங்க டெய்லி. இஞ்சி பூண்டை இடித்து இன்னும் பாதியமாக இடித்து போட்டால் தானே வாசம் மனம் சுவை.
மச்சாங்க மைசூர் டாலை ஊற வைக்க போகிறீங்களா?
கழுவி உடனே வேக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மைசூர் பருப்பு ரொம்ப நேரம் ஊறணுன்ட்டுலாம் இல்லை, சீக்கிரமாக வேகக்கூடிய பருப்பு தான் இந்த பருப்பு. நம்மளுடைய மைசூர் பருப்பு வேக வைக்கிறதுக்கு சும்மா சூப்பரான இயற்கையான தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். இல்லை எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க.
இங்க இலங்கையில எல்லா பருப்பு வகைகளும் பாத்தீங்கன்னா மசூர் தால் தான் பயன்படுத்துவாங்க. நம்ம பயன்படுத்துற மாதிரி பருப்புக்கு துவரம் பருப்பு இவங்க பயன்படுத்த மாட்டாங்க. இந்த மசூர் தால் எதனால பயன்படுத்துறாங்கன்னா உடனடியாக இது வேகக்கூடிய பருப்பு, அதே சமயத்துல நல்ல ஊட்டச்சத்தும் உள்ள ஒரு பருப்பு இது. இதை வச்சுதான் இங்க வந்து பாரம்பரியமான தால் கறி பண்ணுவாங்க. நம்மளும் அதே முறைப்படி அந்த பருப்பை பயன்படுத்தி எனக்கு தால் கறி பண்றோம். நம்ம ஊற வச்ச மசூர் தால். ஸோ இப்போ இதை வந்து தண்ணியில சேர்த்துக்கிறோம். இதோட தண்ணியோட சேர்த்து வேகணும். அப்படியே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துங்க.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, ஒரு 10 பல் பூண்டு எடுத்து 5 பல் இப்போ சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிறது ஃபுல்லாகவே 1/4 கிலோ அளவு பருப்பு.
ரொம்ப சார்,
ரொம்ப சார், பாதி சார், பாதியை இப்போ சேர்த்துக்கிறோம், பாதி தாளிப்பில் சேர்த்துக்கிறோம்.
அடுத்தது ஒரு 5 பச்சை மிளகாவை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கீறி சேர்த்துங்க. ஒரு 3 பெரிய வெங்காயத்தை இப்போ ஒரு வாட்டி சேர்க்கணும். அப்புறம் தாளிப்புக்கு ஒரு வாட்டி சேர்க்கணும். காரத்துக்காக பச்சை மிளகாய். நம்மளுடைய பருப்புக்கு தேவையான அளவு உப்புத்தூள். இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த பருப்பு வேகும் போதே தேவையான பொருட்கள் என்னென்னலாம் சேர்க்குறோமோ எல்லாமே அது வேகும் போதே சேர்த்துடணும். ஏன்னா அது வேகும் போதே தான் அந்த பூண்டுலேருந்து அந்த பச்சை மிளகாலேருந்து நம்ம சேர்த்த வெங்காயத்துலேருந்து எல்லாமே அது கூட நல்லா குழஞ்சி வரணும். நல்லா குழஞ்சி நல்ல சுவை கொடுக்கும். இந்த பருப்பு நல்லா திக்காகிற முடிக்கும். இதிலே நல்லா வெந்து வரணும். அடி பிடிக்காம மட்டும் பார்த்துங்க. இலங்கையில் ஒரு பருப்பு கறி இப்படி தான் செய்வாங்க. ஏன்னா இந்த பருப்பு கறின்றது சாப்பாடு கூட சாப்பிடக்கூட மதிய உணவுக்கு ஒரு முக்கியமான பருப்பு. தால் இல்லாமல் அவங்க கண்டிப்பாக மதிய உணவு இருக்காது.
இப்போ பருப்பு கறி நம்ம கொதிக்க கொதிக்க அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிச்சுன்னா மொத்த டிஷ்ஷஸ் ஸ்பாயில் ஆயிரும்.
நல்ல வாசனை இருக்குது தம்பி.
ஆமாண்ணா, அது போட்ட நம்ம ரொம்ப இலை.
ஸோ இந்த நேரத்தில் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பருப்பு நல்ல தண்ணியோட நல்லா டைட் ஆகும். இந்த இடத்துல தான் அடி உக்காரும். அடி உக்காராமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
என்ன சாங்க வந்துருச்சுங்களா பருப்பு?
சட்டப்படி வந்துருச்சு.
சட்டப்படி வந்துருச்சா?
ஆமாங்க, இங்கே இலங்கை மக்கள் சொல்கிற மாதிரி சட்டப்படினா நல்லா நம்மளுக்கு தெளிவாக சூப்பராக தரமாக பருப்பு வெந்துருச்சு.
என்ன சட்டப்படி? இலங்கை சட்டப்படி தரமாக இருக்கணும்.
இப்போ இந்த பருப்பை நம்ம இறக்கி வச்சுட்டு அடுத்து ஒரு தாளிப்பு ஒன்று போட போகிறோம்.
சட்டப்படி சொல்ல போனோம்னா நம்ம இந்தியாவில் 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு வரையும் இதே அரசாங்க உணவாக நம்ம பசங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த பருப்பு கறி நீங்கள் பார்த்துருக்கலாம், எல்லாமே இதேமாரி தான் சாதத்தில் போட்டு மதிய நேரத்தில் இதுதான் நம்மளுக்கு உணவு.
கடைசி சத்துணவு சாப்பாடுட்டா.
சத்துணவு சாப்பாட்டில் கண்டிப்பாக பருப்பு கொடுப்பாங்க தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இதில் அவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குது.
அடுத்த பாத்திரம் வச்சிட்டீங்க.
அடுத்த பாத்திரம் வந்து தாளிப்பு பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம பருப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு சூப்பரான நல்லா வாசனையான தாளிப்பு பண்ண போகிறோம். நல்லெண்ணெயில் பண்ண போகிறோம். சரி, 130 ml எண்ணெய் சேர்த்துங்க. இந்த எண்ணெயில் நம்ம அடுத்தடுத்து போடுற பொருட்கள் எல்லாமே அந்த தாளிப்பு பொருட்கள் தான். அந்த தாளிப்போட மணத்தோட அப்படியே அந்த பருப்பை இதில் சேர்க்குறோம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு.
ஒரு 3/4 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 4லேருந்து 5 ரம்ப இலை,
ஏன் ரொம்ப சூடாக இருக்காங்களா?
இல்லைங்க, தண்ணியில் போட்டு ஆற வச்சுருக்காங்க.
ஒரு 8 பல்லு பூண்டை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கணும்.
இந்த பூண்டு வந்து இந்த எண்ணெயில நல்லா பொரிஞ்சு வரணும். அதோட கலர் நம்ம போட்ட வெள்ளை கலர்ல போட்ட பூண்டு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலர், மஞ்சள் கலர்ல பொரிஞ்சு வரணும். இது கூட ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பெருங்காயத்தூள் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயம் போட்டுங்க, நல்ல வாசனையா இருக்கும்.
நான் பருப்பை ஊத்துறோம்.
தாளிப்போட இந்த பருப்பு அப்படியே நம்ம இறக்குறாங்க. ஸோ இந்த வாசனை, அந்த தாளிப்பு வாசனையோட இந்த பருப்பு வரும்.
நம்ம ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பருப்பெல்லாம் தாளிச்சோம்னா மல்லித்தலை போடுவோம். ஆனால் இங்கே இலங்கையில் நம்மளுடைய சில்லி ஃப்ளெக்ஸ் அதை போட்டு இறக்க போகிறோம்.
சிறு வண்ணத்துக்கும் காரத்துக்கும் சில்லி ஃபிளேக்ஸ். ஸோ இதெல்லாம் தான் இலங்கை எடுக்கலையா நீங்கள்? சாரி. இந்த சில்லி ஃபிளேக்ஸ் இதெல்லாம் தான் இலங்கையில வந்து ஒரு வித்தியாசமான உணவுன்றது. நம்ம சில்லி ஃபிளேக்ஸ்லாம் நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம் தெரியும். ஆனால் பருப்புக்கே அவங்க சில்லி ஃபிளேக்ஸ் பயன்படுத்துறாங்க. அது கடைசியா அந்த காரம் அப்படியே அந்த உரைப்புத்தன்மை அப்படியே நிற்கணும். சிறு அந்த வண்ணம் மட்டும் அந்த மஞ்சளா இருக்கிற மேலே அங்கங்கங்கங்க சிகப்பு கலர்ல இந்த மாதிரி வித்தியாசமான உணவு தான் இலங்கை உணவு. அந்த மாதிரி உணவு தான் உங்களுக்கு எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கும். கரெக்டான திக்னஸ்ல இருக்க பாருங்க. இந்த பதம் தான் பருப்புக்கு. இன்னும் நம்ம எடுத்து வச்சா இன்னும் டைட் ஆகும்.
இனிக்க மணக்க சுவைக்க இலங்கையோட பருப்பு கறி பக்காவாக ரெடியாக எடுத்து தரமாக இறக்கி வைக்கிறோம், தரமாக கொண்டு கொடுக்குறோம்.
என்ன தம்பி,
சம்பளுக்கு தேங்காவை திருவி திருவி எடுத்துக்கின்னு இருக்கிறேன் ஐயா. ஈஸியான முறையில் இலங்கையில் ரெடி பண்ணியிருக்காங்கண்ணா.
சேர்லேயே உட்காந்துக்கிட்டு அப்படியே திரும்ப மாதிரி இல்லையா?
ஆமாண்ணா, ரொம்ப ஈஸிண்ணா இது. எவ்வளோ தேங்காய் வேணாலும் ஒரு ஆள் திருவினே இருக்கலாம். இலங்கை வறுத்த தேங்காய் சம்பலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? வெங்காயம், பெரிய வெங்காயம், வர மிளகா, எலுமிச்சம்பழம் சாறு, தேங்காய் பூ, உரிச்ச பூண்டு, தேங்காய் சம்பளம் தூள் தூளாக கலப்புற உப்புத்தூள்.
நல்லெண்ணெய் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதோட மனம், குணம், ஆரோக்கியம் மொத்தம் நம்மளுக்கு கிடைக்கும்.
நீங்கள் ஒரு 6 பேருக்கு சமைக்கிறதா இருந்தால் ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கோங்க.
போதுமா?
போதுமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பல் வந்து இடிச்செல்லாம் செய்ய போகிறது கிடையாதுங்க, கையிலேயே பிசைஞ்சு தான் செய்யணும். அதனால நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகணும்.
பூண்டு இந்த அளவு வந்தால் போதும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மேலே கொஞ்சம் அந்த பொரிஞ்ச வாடையோடு இருக்கும். ஸோ அப்படியே எடுத்துக்கிறோம்.
அடுத்து ஒரு 7லேருந்து 8 வரமிளகாய் எடுத்துக்கோங்க.
உடனே எடுத்துடுறோமா?
ஆமாம்.
நல்லா இந்த கலர் மாறிச்சுனாலும் போதும்.
அடுத்தது ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துங்க. இதுவும் நல்லா பொரிச்சு எடுக்கணும்.
இந்த மாதிரி வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வரணும். ப்ரௌனாக எடுக்கிற ஒரே ஒரு சம்பல், இந்த ஒரே ஒரு சம்பல் மட்டும்தான் நல்லா வறுத்து எல்லாத்தையும் சேர்க்கறது. இந்த வெங்காயத்தோட முறுமுறுப்பு சுவையோட நம்ம கையில் பிசையும் போது மொத்த சம்பல்லையும் இந்த வெங்காயத்தோட மனம் ஏறணும். அதனால் நல்லா இந்த ப்ரௌன் கலரில் வர முடியும் வெயிட் பண்ணி எடுங்க. ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா பூ போல துருவிங்க. அதுவும் எண்ணெயில் நல்லா வறுத்தெடுக்கணும்.
வெங்காயம் வறுத்தெடுத்து அதே எண்ணெய் தான்.
கம கமன்னு வருது அந்த வாசனை, கம கமன்னு.
இன்னும் பொன்னிறமாக வறுக்கணும், ஈர பதத்தை எடுக்கணும். அது வந்து நல்லா ஒரு ட்ரை கோகனட்டை நம்மளுக்கு கிடைக்கணும். அங்கே வரைக்கும் இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
எடுத்துடலாங்கண்ணா.
இதுதான் அதோட
வாசனை கிடைக்கும். நல்லா அந்த வறுத்த வாசனை இந்த தேங்காயில் வரணும்.
சம்பலுக்கு எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதையெல்லாம் ஒன்றா கலக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரே பாத்திரத்தில் கொட்டிக்கிறோம்.
இது கூட ஒரே ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தை விதை இல்லாமல் சாறு எடுத்துங்க. சும்மா அந்த வறுத்த வாசனை பார்த்தீங்களா, போட்டோன்னே தேவையான அளவு உப்புத்தூள்.
நல்லா வருது.
இந்த ஒரே ஒரு சம்பல் மட்டும்தான் வறுத்து செய்வாங்களாம்.
உன் பலத்தை ஃபுல்லாக இல்லை காட்டுறா தம்பி.
மக்களே, நம்ம இலங்கை முறைப்படி ரெண்டு தரமான உணவு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுவும் அழகான இடத்துல கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிங்களத்தோட தால் கறி, இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இலங்கை பாரம்பரிய முறைப்படி செய்யக்கூடிய வறுத்த தேங்காய் சம்பல். இது இலங்கையோட மிக ரொம்ப முக்கியமான ஒரு பாரம்பரிய உணவு. தொடர்ந்து அப்படியே உங்களுக்கு மூணாவது உணவாக பார்த்தீங்கன்னா நம்ம சிங்களத்து முறைப்படி சோயா மீட் கறி. அதை சமைச்சு அப்படியே கொண்டு போயிட்டு முதியோர்களுக்கு நல்ல சிறப்பான விருந்து கொடுக்க போகிறோம். காண தவறாதீர்கள்.
நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. katrathukaialavu பாண்டி.